Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து எல்லாருக்குமே தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. மச்சி ஒரு குவார்டர் சொல்ல கண்டிப்பா நான் SI ஆகி காட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ குவார்டர் சொல்லி நீங்கள் என்ன சார் கெட்ட பழக்கத்துக்கு ஆளாக பாக்குறீங்களான்னா, நான் சொன்ன குவார்டர் நீங்க நினைக்கிற குவார்டர் கிடையாது. நான் சொன்ன குவார்டர் ஒரு வருஷத்தினுடைய கால் பகுதி, அதாவது 3 மாசம். ஒரு குவார்டருக்கும் மேல நம்ம வேஸ்ட் பண்றோம். கிட்டத்தட்ட இந்த 4வது மாசமே முடிய போகுது. ஒரு குவார்டருக்கும் மேல நம்ம வேஸ்ட் பண்ணிருக்கோம். இதுதான் உண்மை. ஓகேவா? சோ நோட்டிபிகேஷன் வருதுன்னு மார்ச் 11 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நான் இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்துல டாப் 10 கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லிட்டு முதலிடத்தை கொடுத்திருந்தது TNUSRB SI 2024 அப்படின்ற இந்த தேர்வுக்கு தான். சோ இந்த தேர்வுக்கு முதலிடத்தை நான் கொடுக்கும் போதே நீங்க யோசிச்சிருக்கணும், இந்த தேர்வுக்கான அனௌன்ஸ்மெண்ட் இந்த வருஷம் கண்டிப்பா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம சக்சஸ்ஃபுல்லா ஒரு குவார்டரை வேஸ்ட் பண்ணியாச்சு. இன்னொரு குவார்டரை கொடுத்தா மட்டும் SI ஆகிடுவீங்களா என்ன? சொல்லி யோசிச்சு பாருங்க. இந்த நேரத்துக்கு நீ எப்படி படிச்சிருக்கணும், நீ படிச்சதை எப்படி ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் பண்ணிருக்கணும், ஆக்சுவலா உன்னுடைய ப்ரிப்பரேஷனை எப்ப ஆரம்பிக்கணும், இந்த நேரத்துக்கு ஆரம்பிச்சு உன்னுடைய ப்ரிப்பரேஷன்ல பாதி இல்ல முக்கால்வாசி கடலை நீ தாண்டி இருக்கணும். ஜூன் மந்த் நோட்டிபிகேஷன் வரும்போது நீ ஃபுல்லா ரெடியா இருக்க போற. Only it's a time for revision. ஓகேவா? ரிவிஷன். உனக்கு திங்கட்கிழமை இன்னொரு போஸ்ட் மூலமா உனக்கு ஒரு சஸ்பென்ஸான ஒரு விஷயத்தையும் சொல்றேன், ஒரு சர்ப்ரைஸான விஷயமும் கூடவா இருக்கும் அது. சோ அதையுமே நாங்க திங்கட்கிழமை சொல்றோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வருஷத்தினுடைய ஒரு கால் பகுதியை வந்து என்ன பண்ணிட்டோம், சக்சஸ்ஃபுல்லா வேஸ்ட் பண்ணிட்டோம். அது நிஜம், நீங்க ஒத்துக்கலனாலும் அது நிஜம். இப்ப எப்படி சார் அதை நான் பயனுள்ள வகையில மாத்திக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னுமே நமக்கு டைம் இருக்கு. ஓகேவா? இன்னுமே நமக்கு என்ன இருக்கு, டைம் இருக்கு. சும்மா வந்தோம் சார், நானும் இருந்தேன் சார், நானும் படிச்சேன் சார், எனக்கு எதுவும் மண்டையில ஏறல சார், விட்டுட்டேன் அப்படின்னா புரிஞ்சு படிக்கணும். முதல்ல ஒரு லெசனை யாராவது ஒருத்தர் எடுக்கிறத காதால கேட்டோ அல்லது அவங்க என்ன சொல்றாங்கிற விஷயத்தை தெரிஞ்சு நோட்ஸ் எடுத்து வச்சோ படிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ஒரு புக்கை வச்சு டக்கு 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 டக்குன்னு பார்த்தோம்னா செம்மையா ரிவிஷன் ஆயிடும். என்ன ஆயிடும்? செம்மையா ரிவிஷன் ஆயிடும். நீ எதையும் பத்தியுமே வரி பண்ணிக்க தேவையில்ல, சீக்கிரமா ரிவிஷன் பண்ணி படிச்சு முடிச்சிடலாம். ஆக்சுவலா எப்படி எல்லாம் படிக்கணும்னுட்டு நாங்க முப்படை பயிற்சி மையத்துல புக்குமே உங்களுக்கு போட்டிருக்கோம். சோ புக்கில் நீங்க பார்க்கும்போது நாங்க லெசன் வைஸ், அதாவது 6th to 10th வரையும் இருக்கக்கூடிய அந்த டாபிக் எங்க எங்கெல்லாம் கவர் ஆயிருக்கோ அதை கம்ப்ரைஸ் பண்ணி போட்டிருக்கோம். சோ நீ பார்க்கும்போது உனக்கு ஈஸியாவே என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா அது புரிஞ்சிடும். ஓகேவா? சோ நீ வரி பண்ணிக்கவே தேவையில்ல. நம்ம நாட்களை இன்னமும் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப பாருங்க, மே மாசம் இருக்கு. மே மாசத்துல கடவுள் புண்ணியத்துல 31 நாள் இருக்கு. ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வேற கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய அந்த 31 நாளை நீ சக்சஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கிட்டு ஜூன்ல வந்து ஒரு 19, 17, 20 போன நோட்டிபிகேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்க ஒரு 20 நாள் சேர்த்தா கூட 50 நாள். இன்னும் நோட்டிபிகேஷன் வருவதற்கே 50 நாள் இருக்கு. அப்படி நோட்டிபிகேஷன் வருவதற்கே 50 நாள் இருக்கும் பொழுது நீ என்ன பண்ணணும், சக்சஸ்ஃபுல்லா இப்பயே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்ப படிச்சாதானே வேலை, இப்ப படிக்கலன்னா வேற எப்ப வேலை? ஒரு குவார்டர் போச்சு, இன்னொரு குவார்டரும் தொடங்கிடுச்சு. அந்த குவார்டர்ல கால்வாசி முடிய போகுது. அந்த குவார்டர் முடியும் போது நோட்டிபிகேஷன் வந்துடும். அடுத்த குவார்டர்ல உனக்கு ரிசல்ட்டே வந்து, சாரி எக்ஸாம் நடந்து முடிஞ்சு பிசிக்கலுக்கே போக சொல்லிடுவாங்க. இப்படி குவார்டர் குவார்டரா நமக்கு லைஃப் போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம எதை பத்தியும் வரி பண்ணாம நம்ம வரோம் போறோம் இருக்கோம் படிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க.
சோ நான் லாஸ்டா சொன்ன அந்த படிக்கிறோன்ற வார்த்தை நடத்தி முடிக்கிறீங்களான்னா கிடையாது. ஏன்? இந்த கொஸ்டினை கேட்டா அதுக்கு பதில் இல்லை. எத்தனையோ வீடியோஸ் நாங்களும் போஸ்ட் பண்றோம். உனக்கு உண்மையிலே படிக்கணும்னு எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த ஒரு அரை மணி நேரம் கூட உன்னால ஒதுக்க முடியலன்னா நம்ம எங்க இருந்து SI ஆகிறது சொல்லுங்க பார்க்கலாம். சரி, எனக்கு ஹாஃப் அன் ஹவர்ல வேணாம், நான் 5 நிமிஷத்துல வேணாலும் படிச்சிடுவானா? இல்ல 5 நிமிஷத்துல எதனா ஒரு கான்செப்ட் சொல்லிட்டு வீடியோ போட்டுற முடியுமா? படிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் கூட உன்னால ஒதுக்க முடியாதா? வாழ்க்கையில ஒரு 45 நிமிஷத்துக்கு கூட ஒதுக்க முடியாதா? இதுதான் என்னுடைய இது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கு, அந்த 45 நிமிஷத்துக்கு கூட நான் ஒதுக்கி நான் படிக்க மாட்டேன். நான் வேற வேலையில தான் இன்ட்ரெஸ்டா இருப்பேன். என்னால வந்து தேவையில்லாத ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ணிட்டு நான் பாத்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை என்னுடைய கான்சென்ட்ரேஷனை நான் செலுத்திக்கிட்டு இருப்பேன். ஆனா வேலை எனக்கு வேணும், வேலை எனக்கு வேணும்னா எப்படி கிடைக்கும் அந்த வேலை? சொல்லுங்க. நியாயமான ஒரு விஷயமா இருந்தா நீங்களே பேசிக்கலாம். சொல்லுங்க. நான் இன்னைக்கு இதுக்கு எதுக்காக போட்டேன்னா இன்னுமே உங்களுக்கு அந்த அவேர்னஸ் வரல. நாளை பின்ன நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் சார் நான் எப்படி சார் படிக்கிறது, நான் எப்படி சார் படிக்கிறது, நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிக்கிறதுக்கான டைமே இல்லைன்னு சொல்லிட்டேன். It's only time for revision. ரிவிஷனுக்கு இருக்கிற டைம் போய் ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் பண்றேன்றீங்களே, முடியுமா? எங்கன்னா அது நடக்குமா? அப்ப கண்டிப்பா படிக்கணும்ல, இப்பயே படிக்க ஸ்டார்ட் பண்ணணும்ல. இன்னமும் நேரம் இருக்கு, இன்னமும் காலம் இருக்கு. இந்த 50 நாட்களை எஃபிஷியன்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நோட்டிபிகேஷன் வர்றதுக்குள்ள ஒரு ஹாஃப் மச் ஆஃப் சிலபஸ் நீங்க முடிச்சிட்டு இருப்பீங்க. பாதி சிலபஸ் ஓவர் ஆயிட்டு இருக்கும். அப்படி பாதி சிலபஸ் நீங்க முடிச்சிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கான எதிர்காலம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்து ப்ரிப்பரேஷனோட சேர்த்து ரிவிஷனோட சேர்த்து ஒரு பாதி சிலபஸ் முடிக்கிறதுக்கான காலகட்டம் மட்டும்தான் இருக்கும். சோ எக்ஸாம் போனா நல்லபடியா பண்ணிட்டு வரலாம், சும்மா கிடையாது, நல்லபடியா பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ண பாரு. ஒரு குவார்டர் போயிடுச்சுன்னு நான் உனக்கு ஒரு அலாரம் கொடுக்க வந்திருக்கேன். சோ அதை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு குவார்டர் போயிடுச்சு, அடுத்த குவார்டர் முடியறதுக்குள்ள நோட்டிபிகேஷன் வந்துடும். அதுக்கு அடுத்த குவார்டர்ல எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். சோ எப்படி போது பார் காலம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பி. இன்னமும் நேரத்தை வீணாக்கிட்டு விரயமாக்கிட்டு இருந்தேன்னா கடவுள் கூட உன்னை காப்பாற்ற முடியாது. நான் இல்ல, கடவுளால கூட உன்னை காப்பாற்ற முடியாது. புரிஞ்சுதா? சோ படிங்க, இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.